ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு தான் அவசர அவசரமாக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது இந்த நிமிஷமே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான ஒரு நல்ல வழியை காட்ட போறேன். முதல்ல எல்லாமே எனக்கு, எல்லாமே என்னோட இது நினைக்கிறத கொஞ்சம் மாத்திக்க முயற்சி செய். ஏன்னா உன் கண்களில் படுவதும் உன் கூட இருப்பதும் எல்லாமே உனக்கானதுன்னு கிடையாது. எதை உன்கிட்ட இருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாதோ அது மட்டும்தான் உன்னுடையது. உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளலாம்ங்கிற எதுவுமே உன்னுடையது ஆகாது என் செல்லமே. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உன்னுடையது எதுவோ அது நிச்சயம் உன்னை விட்டு பிரியாது. அதை யாரும் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளவும் முடியாது. அதனால உன் வாழ்க்கையில உனக்கு அமைஞ்ச விஷயங்களையும் கிடைச்ச விஷயங்களையும் சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராகு. உன் உள்ளத்தில் நீ யாரிடமும் சொல்லாம வச்சுக்கிட்டே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் இந்த வராகி அம்மா நான் அறிவேன். அதனால தான் அதை சரி செய்து கொடுப்பதற்காக உன்கிட்ட தனியா பேச வந்தேன். யாரிடமும் சொல்லாமல் நீ தனியாக அதை மனசுக்குள்ள போட்டு உருகி மருகிக்கிட்டு இருந்தாலும் நீ தனியால் கிடையாது என் செல்லமே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன்றத என் செல்ல பிள்ளையான நீ மறந்துட வேணாம். உன் கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் மனதின் தவிப்பையும் உன் வருத்தத்தையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நிச்சயமாக நான் செஞ்சு கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும். என் செல்ல பிள்ளையான நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நீ யார் என்பது எனக்கு நல்லா தெரியும். அதனால்தானே உனக்கு துணையாக உன் பின்னால இந்த வராகி அம்மா எப்போதும் நின்று கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு துணையா இருக்கேன்ற உண்மையை எப்போது நீ உணர்கிறாயோ அப்போதே உன் வாழ்க்கையில வருத்தமெல்லாம் இருக்குமிடம் தெரியாம போயிடும். நான் உன் பக்கத்துல உன் கூட இருக்கும்போது எந்த தடையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எந்த பிரச்சனையும் எந்த விதத்திலும் உன்னை பாதிக்காதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. நீ ஒரு விஷயத்துக்காக கவலைப்படும்போது, வேதனைப்படும்போது என் மனசு அதை விட துக்கமடையும், வருத்தப்படும், வேதனை அடையுங்கிறத புரிஞ்சுக்கோ. அதனால எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிருவேன்ற நம்பிக்கையோட, இதுவும் கடந்து போகுன்ற எண்ணத்தோட கவலைப்படாம இருக்க கத்துக்கோ. உன் நம்பிக்கை சிறியதாக இருந்தாலும் அதை உறுதியாக பற்றி கொண்டாயே ஆனால் அந்த நம்பிக்கையின் மூலமாக இந்த வராகி அம்மா உனக்கு பிரம்மாண்டமான விருட்சமான வெற்றியை அமைச்சு கொடுப்பேன். நேத்து நடந்தது ஒரு பாடம், அதை இன்னைக்கு உன் நெஞ்சில் பாரமாக வச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம். இன்று முதல் உன் செயல்களை தைரியமாக செய்ய தொடங்கு. இந்த வராகி அம்மா உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிக்கிறேன் என் செல்லமே.
உன் குடும்பத்துக்காகவும் உன் வாழ்க்கைக்காகவும் நீ எந்த அளவு கடினமாக உழைக்கிற, வேலை செய்கிற, கஷ்டப்படுறன்னு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் இந்த உழைப்புக்கும் முயற்சிக்கும் கஷ்டத்துக்கும் சேர்த்து அதற்கான பலனை மிக பெருசாக நான் கொடுக்க தான் போகிறேன். நீ கீழே விழும் போதெல்லாம் என் கரங்கள் உன்னை தாங்கி பிடிக்க ஓடி வரும் என்பதை மறந்திராதே. இப்போது உன் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்லதை செய்து தர நான் தயாராயிட்டேன். அதனால என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நீயே சிறப்பாக செய்து வெற்றி பெறும்படி இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். எப்போதும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீ நிம்மதியாக இரு. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் என் கண்கள் பார்த்துக்கிட்டே தானே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது உன் கண்ணீரையும் உன் துன்பத்தையும் முழுவதுமாக நான் எடுத்துக்கிட்டு நிம்மதியான நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பேன்னு நம்பு. உன் மனதில் உள்ள சந்தேகங்களை எல்லாம் தவிர்த்து விடு. உன் முடிவுகள், நீ எடுக்கக்கூடிய முடிவுகளும் செய்யக்கூடிய செயல்களும் எப்போதும் சரியாக இருக்கும்னு நம்பு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக பக்கபலமாக இருந்து கூடிய சீக்கிரமே உன் குழப்பங்கள் அனைத்தையும் நீக்கி உனக்கான தெளிவை கொடுப்பேன் என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில வரப்போற நாட்கள் மிகவும் இனிமையானதாகவும் மன அமைதியை தரக்கூடியதாகவும் இருக்கும். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயம் எல்லாமே நல்லதாக நடக்கும். அவசரப்படுவதால் எந்த ஒரு காரியமும் சரியா நடக்காதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இருக்க கத்துக்கோ. உனக்கான நல்லது கூடிய சீக்கிரம் நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதற்கான நேரத்தை நான் நிர்ணயிக்கிறேன். நீ வெற்றி பெறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்லமே. நீ அவசரப்பட்டினா எந்த ஒரு காரியமும் பொறுமையா நடக்காதுன்றதை சொல்லிவிட்டேன் அல்லவா? இனிமேலாவது பொறுமையா கவனமா ஒவ்வொரு விஷயங்களையும் நிதானமாக கையாள பழகு. அடுத்தவங்க 1000 அறிவுரைகள் சொன்னாலும் உன் வாழ்க்கைக்கு எது சரியா வரும்னு உன் மனசுக்கு தோணுதோ அப்படி உன் உள் மனசு சொல்வதை மட்டும் கேட்டு நட. எந்த விஷயத்திலும் குழப்பம் அடையாமல் முடிவுகளை சரியாக தெளிவாக நீ எடுத்துட்டினாலே நான் உன்னை சரியான பாதையில கூட்டிட்டு போய் நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுத்துருவேன் என் செல்லமே. உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் தெய்வமாகவும் எல்லாமுமாகவும் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இப்போதே இந்த நிமிஷமே உன் உடம்புலையும் மனசுலையும் இருந்த சோர்வு நீங்கட்டும். உன் கவலைகளை எல்லாம் கலைத்து உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுத்து உன்னை மறுசீரமைக்கப் போகிறேன். எப்போதும் நல்லதையே நினைக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன் மன சுமைகளையும் பாரத்தையும் நீ என் பாதத்துல வச்சிடு.
நீ செய்கிற ஒவ்வொரு நல்ல செயலிலும் ஏன் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்க்கையில எப்போது நல்ல நாட்கள் வரும், எப்போது நல்லது நடக்கும்னு நீ ஏங்குவதையும் பார்த்துவதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ மன வருத்தத்தோடு ஏங்கிக் கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் ஆசைகளை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். இப்போது உனக்கான நல்ல நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. இன்று முதல் உனக்கு மன அமைதியையும் ஆனந்தத்தையும் நான் கொடுப்பேன் என் செல்லமே. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் இந்த வராகி அம்மா கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அதனால அதை பற்றின கவலை உனக்கு வேண்டாம். அனைத்தையுமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போறேன். உன் கடந்த காலத்தை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம் என் செல்லமே. உன் எதிர்காலத்தை நினச்சும் நீ பயப்பட வேண்டாம். உனக்கு எல்லாமுமாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் கவலைகளை போக்கி கஷ்டங்களை நீக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். நீ படும் வேதனைகளை எல்லாம் முறியடிச்சு உனக்கு தேவையான செல்வத்தையும் வளத்தையும் நான் தருவேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாம நிம்மதியாக இருந்துவிடு என் செல்லமே. இப்போது நல்லது நடக்காம நீ காத்திருந்து கொண்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறதால அது இன்னுமே உனக்கு மனசோர்வையும் வருத்தத்தையும் தருவதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பா நீ நினைச்சது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. நீ தொலைச்ச உன் வாழ்க்கைய மீண்டும் இரட்டிப்பாக உன் கைகளையே கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எப்போதும் எதற்கும் சோர்ந்து போக வேண்டாம். இந்த வராகி அம்மா உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியா மாத்தி காட்டுறேன். இப்போது நீ ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிறாய் அல்லவா? அந்த குழப்பத்தை என்கிட்ட விட்டுடு. உன் கவலைகளையும் குழப்பங்களையும் தீர்த்து உனக்கான நல்ல முடிவை நான் தருவேன் என் செல்லமே. நீ நம்பிய மனிதர்கள் உன்னை ஏமாத்திட்டாங்களே நினைச்சு வருத்தப்படாத. போனவங்க போகட்டும், என்ன செஞ்சாலும் செய்யட்டும்னு தைரியமாக இரு. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. உன் வேதனைகள் அனைத்தும் விரைவில் தீர்ந்து போய் நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும்னு சொல்றதுக்காக தான் இந்த வராகி அம்மா அவசரமா ஓடி வந்தேன். நீ தேடி எதிர்பார்த்த ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கூடிய சீக்கிரம் உன்னை வந்தடையும். உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு நீ மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கோ என் செல்லமே. உன் கடந்த கால கஷ்டங்களையெல்லாம் நீ மறந்துவிடு. நான் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த நிகழ்காலத்தில் உன் வாழ்க்கையை பற்றி எந்த பயம் இருந்தாலும் அதை என்கிட்ட விட்டுடு. உன் மனசை சுற்றி இருக்கும் இருண்ட மேகங்களை எல்லாம் விலக்கி உனக்கு வெளிச்சமாக இந்த வராகி அம்மா இருப்பேன். உன் கடமையை மட்டும் நீ சரியா செஞ்சாலே போதும். உனக்கு வரப்போகும் பலனை பற்றி நீ யோசிக்க வேண்டாம் என் செல்லமே.
நீ முழு மனசோடு செய்யும் எந்த ஒரு செயலும் ஒருபோதும் வீணா போகாது. உனக்கான பலனை நிச்சயம் நான் உயர்வாகவே தருவேன்னு நம்பு. இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண பிரச்சனையும் பொருளாதார சிக்கல்களும் கடன் கஷ்டமும் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரும்படி நான் செய்கிறேன். நீ நேர்மையாக உழைப்பதை பார்த்து தான் உனக்கு தேவையான செல்வத்தை அள்ளி கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். உன் உழைப்பின் மீது நீ நம்பிக்கை வச்சினா கூடிய சீக்கிரம் நீ நல்லா செல்வாக்கோட சந்தோஷமாக வாழும்படி நான் செய்வேன். நீ செய்யும் தான தர்மம் நிச்சயம் உன்னை காப்பாற்றும். ஒரு சிறு உதவி செஞ்சாலும் அதை முழு மனசோட செய்ய பழகு. உன் தர்மம் உன் கர்ம வினைகளையெல்லாம் நீக்கி உனக்கான நன்மையை தந்துவிடும் என் செல்லமே. உன் பிரார்த்தனைகளையெல்லாம் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்த இந்த வராகியம்மா கூடிய சீக்கிரம் எல்லா வளங்களையும் உனக்கு அள்ளி கொடுத்து உன்னை சிறப்பாக வாழ வைக்க போறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைங்கிற விளக்கை நான் ஒருபோதும் அணைய விட மாட்டேன். இப்போது வேணும்னா உன் வாழ்க்கை இருளாக, கஷ்டம் நிறைஞ்சதா, கவலை தருவதாக இருக்கலாம். ஆனா நான் தரப்போற ஆசீர்வாதம், நம்பிக்கை எனும் ஒளி நிச்சயம் உன் வாழ்க்கைக்கு மெருகேத்தும். நீ பொறுமையா இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான நல்லது நடந்தே தீருமேன் செல்லமே. நீ பார்க்குற ஒவ்வொரு சவாலையும், நீ சந்திக்கிற ஒவ்வொரு சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் உனக்கு சிறியதாக நான் மாற்றி காட்டுறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக கவசமாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் மனசுல நீ யாருக்கிட்டையும் சொல்லாம வருத்தப்பட்டு வேதனைப்படுகிற கஷ்டங்கள் அனைத்தையும் களைத்தெறிந்து உனக்கு எல்லாமுமாக நான் இருக்க போறேன். நீ யாருக்கிட்டையும் சொல்லாத விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லு. உன் ரகசியத்தை கேட்பதற்காகவே நான் தனியாக வந்திருக்கேன் என் செல்லமே. உன் பக்கத்திலேயே நான் இருந்து உன் தாயாகிய இந்த வராகியம்மா உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்குறேன். இனிமே உனக்கு எந்த கவலையும் பயமும் வேண்டாம். உன் சுமைகள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டீனா இந்த நிமிஷத்துலேருந்தே அதை சரி செய்வதற்கான வேலைகளை நான் செஞ்சிருவேன். இனிமே நீ செய்கிற ஒவ்வொரு நல்ல செயலிலும் என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்லமே. இப்போது நீ அனுபவிக்கிற துன்பம் எதுவுமே நிரந்தரமா இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியா பொறுமையா இரு. உன் சோதனைகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்ல காலத்தை நான் சீக்கிரம் வரவழைக்கிறேன். மழைக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு, நல்ல மழைக்கு பிறகு சூரியன் வருவது போல உன் வாழ்க்கை நிச்சயம் மிகவும் வெளிச்சமாக, ஒளிமயமானதாக, ஏற்ற மிகுந்த எதிர்காலமாக மாறப்போகுது. அதனால தான் நல்லது நடக்க போகுதுன்னு தனியாக உன்கிட்ட கேட்க சொன்னேன். இனிமே உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் சிறப்பான நாட்கள் விரைவில் வந்து சேரும். உன் போராட்டங்கள் யாவையும் முடிச்சு வச்சு உன் வாழ்க்கையில வசந்த காலம் வரும்படி இந்த வராகி அம்மா இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். தனிமையில் இருக்கும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே.